உங்க மனசுக்கு தெரியும் நீங்க இன்னைக்கு என்ன நல்லது பேசியிருக்கீங்க, இன்னைக்கு சமுதாயத்துக்கு நீங்க என்ன நல்லது பண்ணியிருக்கீங்கிறத நீங்க நினைச்சு பார்த்து நீங்க வந்து அதுக்கெல்லாம் சாரி சொல்லணும். டெய்லி வந்து அது வந்து கர்மா வந்து உங்களோட பேக் சோலார் ஃபிளக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு உங்க முதுகு தண்டு வடத்துல ஒரு சக்கரா இருக்கு, எல்லா மனிதனுக்கும் இருக்கு. அதுதான் நம்மளோட பாவ புண்ணியங்களை லோட் பண்ணுது. சேமிப்பு, பேங்க் அக்கௌண்ட், நல்லதை சேர்த்துறீங்களா கெட்டதை சேர்த்துறீங்களான்னு உங்க உடம்பும் கவனிச்சிட்டு இருக்குது, இந்த பிரபஞ்சமும் கவனிச்சிட்டு இருக்குது. அப்ப இந்த இடத்துல நீங்க இந்த விஷயத்த கவனிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அடுத்த பாயிண்ட், நீங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் கரெக்டுங்கம்மா, தூங்குறதுக்கு முன்னாடின்னு சொல்றீங்க, நான் தூங்கி மூணு வருஷம் ஆச்சு, தூக்க மாத்திரை போட்டால் கூட எனக்கு தூக்கம் வரல, எனக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்ததுக்கு காரணமே நான் அதிகப்படியான தூக்க மாத்திரைகளை போட்டது தான் அப்படின்னு சொன்னார். அப்போ அப்போ அவரால் தூங்க முடியல. அவரோட செயல்கள் வந்து அவ்வளவு வந்து வெளி வேஷம் வந்து பெரிய பணக்காரர், ஆடம் தங்கத்தில் பெருமாள் வச்சுருக்காங்க, பத்து கார் நிற்குது, ஐம்பது ஆள் வேலை செய்கிறான், சமைக்கிறதுக்கு ஆள், எல்லாத்துக்கும் ஆள் வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே உள்ள டிஃபால்ட்டாக அவங்களோட குணநலன்கள், அவங்களோட வாழ்வியல் முறைகள், அவங்க வீட்டோட வாஸ்து, இது எல்லாமே செயின் மாதிரி ஒரு லிங்க்ல இருக்கு.